காலேஜ் போறதுக்கு எல்லாம் ரெடி ஆயிட்டு இருக்கீங்க, அதுக்கு முதல்ல வாழ்த்துக்கள். இந்த காலேஜ் போற விஷயமே தமிழ்நாட்டில் வந்து படித்த அனைத்து மாணவர்களுக்கும் காலேஜ் போகணுங்கிற எண்ணம் இன்னைக்கு இருக்கு. இந்தியா ஃபுல்லா எடுத்துட்டீங்கன்னா 18% மட்டும்தான் காலேஜுக்கே போக முடியுது, ஆல் இந்தியா ஆவரேஜ் எடுத்துட்டீங்கன்னா. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 70% மேல மாணவர்கள் வந்து காலேஜுக்கு போறாங்க. அதனால நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த பெருமையும் யாரு சொல்லியும் நம்பாதீங்க.
லைவ் ஓடிட்டு லைவ் ஓடிட்டு லைவ்.
உங்களால இந்த படித்து முன்னேற வேண்டிய இந்த தமிழ்நாட்டை வளர்த்திருக்கிறது இங்க மேடையில வீட்டில் இருக்கும் பெரியவர்களும் உங்க பெற்றோர்களும் தான்.
அதானே, அதான் அண்ணன் கிளம்புறாரு. எங்க நாங்கள் என்னைக்கு திருச்சிக்கு நாங்கள் திருச்சியில் தானே இருக்கோம்.
அதனால யாராவது வாட்ஸ்அப்லயோ இல்ல சோசியல் மீடியாலயோ இல்ல நம்ம வந்து 5000 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிப்பாங்க, அதை அப்படியே நிறுத்திடுங்க. உங்களோட முயற்சியில உங்களோட வெற்றியில தான் இது நடந்திருக்கு. உங்களோட செல்ஃப் ரெஸ்பெக்ட், உங்களோட சுயமரியாதையை என்னைக்கும் யாருக்கோசரம் விட்டு கொடுத்துக்காதீங்க. கண்டிப்பா இதே மாதிரி இன்னும் பல மேடைகள்ல நீங்க வெற்றி அடைந்து இந்த நாட்டுக்கும் இந்த தமிழ்நாட்டுக்கும் பெருமை சேர்ப்பீர்கள் என்று சொல்லிக்கொண்டு இந்த கொடுத்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
நோட்டீஸு.
நன்றி, வணக்கம்.